மேலே ஏறு, கீழே இறங்கு, உள்ள போ, தள்ளி நில்லு, சில்லறை இல்லையா, சில்லறையா கொண்டு வா, ஒதுங்கி நில்லுப்பா.
இப்படி வயது வித்தியாசம் இல்லாமல் ஒருமையில் பேசக்கூடிய உரிமை என்பது பஸ் கண்டக்டருக்கு மட்டும்தான் என்பது எழுதப்படாத விதி. அவரவர் பணி நிமித்தமாக அவசரமாக செல்ல வேண்டியிருப்பதால் இந்த மரியாதை குறைவான பேச்சுக்களை யாரும் கண்டுகொள்வதில்லை. மகளிர் தினத்தன்று மாற்றுத்திறனாளி பெண் ஒருவர் கண்டக்டரிடம் பெற்ற அனுபவம் இது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்பாளையத்தை சேர்ந்த சர்மிளா காந்தி கோவை, திருப்பூர் பகுதிகளில் உள்ள அரசு மற்றும் தனியார் அலுவலகங்களில் ஸ்டேஷனரி பொருட்கள் விற்பனை செய்து வருகிறார். கோவை வந்த அவர் டவுன்ஹாலில் பேருந்து நிறுத்தத்தில் இருந்து டிஎஸ்பி ஆபீஸ் பேருந்து நிறுத்தத்திற்கு செல்வதற்காக டிக்கெட் எடுத்துள்ளார். 6 ரூபாய் டிக்கெட்டுக்கு 10 ரூபாய் கொடுத்த நிலையில் மீதி 4 ரூபாய் சில்லறை இல்லை என பேருந்து நடத்துனர் கூறியுள்ளார். அப்போது மாற்றுத்திறனாளி பெண்ணுக்கும் நடத்துனருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு பெண் இவ்வளவு தூரம் வாய் பேசக்கூடாது என கண்டித்த நடத்துனர் சர்மிளா காந்தி இறங்க வேண்டிய பேருந்து நிறுத்தத்திற்கு முந்தைய பேருந்து நிறுத்தத்திலேயே இறக்கிவிட்டு கிளம்பிச் சென்றார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக இறக்கிவிடப்பட்ட சர்மிளா காந்திக்கு அங்கிருந்தவர்கள் சொன்ன அறிவுரைப்படி ஆட்சியரிடம் புகார் அளித்தார்.
நான் கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு ஸ்டேஷ்னரி கொடுக்கறதுக்காக டவுன் ஹாலுக்கு வந்தேன். திருப்பூர்லேருந்து டவுன் ஹால் வந்தேன். ஸ்டேஷ்னரிஸை வாங்கிட்டு 9 ஏன்ற பஸ்ஸில் TN 37 39 99ன்ற பஸ்ஸில் நான் ஏறி 6 ரூபாய் டிக்கெட்டுக்கு 10 ரூபாய் கொடுத்தேன். 10 ரூபாய் கொடுத்ததுக்கு அவர் என்ன சொன்னார்னா, 4 ரூபா சேஞ்சு கேட்டேன், 1 ரூபா 2 ரூபா சேஞ்ச் இருக்கான்னு கேட்டார். இல்லைன்னு சொன்னேன். இல்லைன்னு சொன்னால் நான் என்கிட்ட 5 ரூபாயா இருக்குது, நான் 1 ரூபா நட்டப்பட்டு கொடுக்க முடியுமான்னு கேட்டார். ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னா, எல்லாருமே சேஞ்ச் வச்சுக்கிட்டு நான் 6 ரூபாய்க்கு 100 ரூபா கொடுத்தாதான் தப்பு, 6 ரூபாய்க்கு நான் வந்து 10 ரூபா தான் கொடுத்தேன், நீங்கள் தான் சேஞ்ச் வச்சுக்கணும், எல்லாருமே சேஞ்ச் வச்சுக்கிட்டு ஏற மாட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு பொம்பளை பிள்ளைக்கு இவ்வளவு திமிரு ஆகாது அப்படின்னாங்க. ஏன் 4 ரூபாய் கேட்கறதுனால நான் திமிரு ஆகும், நான் திமிரா நடந்துக்கிறேன்னா கீழே இது கேஜி கிட்ட இறக்கி விடுறதுக்கு பதிலாக கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட இறக்கி விடுறாரு. நான் என்ன தப்பு பண்ணேன்? ஏன் 4 ரூபாய் கேட்டதுக்காக ஒரு ஸ்டாப் முன்னாடியே இறக்கி விடுவாரா?
மனுவை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் ராஜாமணி தனியார் பேருந்து நடத்துனர் நடந்து கொண்ட விதம் குறித்து விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். மகளிர் தினத்தன்று ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணை தகாத வார்த்தை பேசி பேருந்திலிருந்து இறக்கிவிடப்பட்டது. இதுபோன்ற ஒரு சம்பவம் இனி யாருக்கும் நடக்காது என்று கலெக்டர் உறுதியளித்தார்.
மோட்டார் வாகன சட்டப்படி எல்லா ப்ரைவேட் பஸ்லையும் சரி கவர்மெண்ட் பஸ்லையும் சரி 500 ரூபா ஃபைனு டிக்கெட் எடுக்கலைன்னா. அப்போ கண்டக்டருங்க மீத சில்லறையை கேட்கும்போது திட்டுனா, மீத சில்லறையை கேட்காம அவங்க பாட்டுக்கு போனால் அதுக்கு என்ன ஃபைன் போடுறது? கண்டக்டர் தகாத வார்த்தையில பேசுறாரு, இறங்கும் போது தகாத வார்த்தையில எதுக்கு பேசுறாரு? நான் ஏன் பணத்தை தான் நான் கேட்குறேன். நான் ஏன் பணத்தை கேட்குறது தப்பா? ஏன் 4 ரூபா? எனக்கு 50 ரூபாய்க்கு ஸ்டேஷ்னரி விற்றா 4 ரூபா கிடைக்கும். ஏன் 4 ரூபாய்க்கு கேட்குறது தப்பா? இதில் என்ன தப்பு கண்டாரு அவர்?